லதா, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. உன்கிட்ட கோபம் மட்டும்தான் இருக்கு, குணம் இல்ல. என்னமோ உனக்கு மட்டும்தான் பெரிய தலைகுனிவு ஏற்பட்ட மாதிரி நடந்துக்கிறியே. நீ செஞ்சது மட்டும் என்ன நியாயம்? ஆனந்தாவது ரகசியமா போய் உன்னை பத்தி விசாரிச்சான். ஆனா நீ நாலு பேருக்கு முன்னாடி நிச்சயதார்த்தத்தையே நிறுத்தி எல்லாரையும் தலைகுனிய வச்சிட்டியே. உன்னால அவன் மட்டும் அவமானப்படல, நம்ம குடும்பத்துக்கே கேவலமாயிடுச்சு. நான் தான் தெரியாம கேக்குறேன், அவனை பார்க்க மாட்டேன்னு நீ இப்படி பிடிவாதம் பிடிக்கிறதுக்கு அவன் என்னடி அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டான்? இந்த பாரு, நடந்ததை மறந்துட்டு அவனை பார்த்து பேசி கல்யாணத்துக்கு ஒத்துக்க. இல்லைன்னா இவ்வளவு அசிங்கத்துக்கு அப்புறம் உன்னை கட்டிக்க ஒருத்தன் கூட கிட்ட வர மாட்டான்.
பாத்தியா லதா, ஆனந்தோட திமிர? யாரோ மீனான்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறானா, பத்திரிக்கை அனுப்பிச்சிருக்கான். இத பார். உன்னை வெறுப்பேத்த தான் இந்த பத்திரிகையை உனக்கு அனுப்பியிருக்கான். இத பார்த்ததும் நீ ஓடி போய் அவன் கால்ல விழுவேன்னு ரொம்ப கேவலமா எடை போட்டிருக்கான்.
என்ன தப்பு கணக்கு போட்டுட்டார் அண்ணே. அம்மா அவருக்காக பரிஞ்சு பேசினப்போ ஒருவேளை நான் தப்பு பண்ணிட்டணும்னு நினைச்சு என் மனசை மாத்திக்கலான்னு இருந்தேன். சரியான நேரத்துல இந்த பத்திரிக்கை வந்து அவர் எப்பேற்பட்டவர்னு புரிய வச்சிருச்சு.
இப்ப என்ன செய்ய போற?
அழுதுகிட்டு மூலையில உட்கார மாட்டேன். இப்ப நான் யாருன்னு அவருக்கு புரிய வைக்கணும். எந்த முகூர்த்தத்துல அந்த ஆனந்துக்கு கல்யாணம் இந்த பத்திரிகையில எழுதி இருக்கோ அதே முகூர்த்தத்துல என் கல்யாணமும் நடக்கணும்.
லதா,
அண்ணா, என்ன கட்டிக்க போறவன் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா என் மேல சந்தேகப்படக்கூடாது. அவனுக்கு அழகில்லைனாலும் பரவாயில்ல, நீயா பார்த்து யார கட்டிக்க சொல்றியோ அவனை நான் கட்டிக்கிறேன்.
இந்த முடிவிலிருந்து மாற மாட்டியே?
நிச்சயமா இல்ல. ஆனா ஒரு கண்டிஷன், என் கல்யாண பத்திரிக்கைய இந்த மாதிரி சாதாரணமா பிரிண்ட் பண்ணக்கூடாது. பெரிய பெரிய போஸ்டர்ஸ் அடிச்சு அந்த ஆனந்தோட வீட்டுக்கு முன்னால உள்ள செவரு பூரா ஒட்டணும். அப்பதான் அப்பதான் என் ஆத்திரம் தீரும்.
கல்யாணத்துக்கு முன்னால நான் நல்லவளா கெட்டவளான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு போனீங்க இல்லையா? மன உறுதியே இல்லாத உங்களுக்கு கழுத்தை நீட்டினா காலம் பூரா நான் தலை குனிய வேண்டியதுதான்.
அம்மா, அத பாத்தீங்களா? அந்த போஸ்டர் பாத்தியாம்மா? என்னம்மா பேசாம இருக்கீங்க?
ஆனந்த், ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு நெஞ்செழுத்தம் கூடாது.
அம்மா, அவளை ஒரு தடவை பார்த்து பேசுனீன்னா கண்டிப்பா மனசு மாறிடுவா. எனக்கு நம்பிக்கை இருக்கு. தயவு செய்து எனக்காக போய் லதா பார்த்துட்டு வா பிளீஸ். உன்னை கையெடுத்து கும்பிடுறம்மா, உங்க கால்ல வேணா.
போயிட்டு வரேப்பா, உனக்காக நான் போய் அவளை கேட்டுட்டு வரேன்.
வணக்கம், வாங்க உட்காருங்க.
நீங்க கொஞ்சம் உங்க மகளுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா?
சொல்லாம இல்ல, சொன்ன.
அவ என்ன சொன்னா?
உடைஞ்சது இனி ஒட்டாதுன்னு சொல்லிட்டா.
என் புள்ள ஏதோ தெரியாம செஞ்சிட்டான், அதுக்காக இப்படி தண்டிக்கிறது நியாயமா? மன்னிப்பு கேட்க வந்தவனே தயவு தாட்சண்யம் இல்லாம லதா பார்க்க மறுத்துட்டாளாமே. அவனுக்காக நான் உங்க பொண்ணு கால்ல விழ தயாரா இருக்கேன். எப்படியாவது அவங்கள ஒண்ணு சேர்த்து வைங்கம்மா. லதாவோட கல்யாண பத்திரிகையை பார்த்ததும் ஆனந்த் இடிஞ்சு போயிட்டான். நாலு நாளா அவன் எதுவுமே சாப்பிடல. இப்ப கூட ஒண்ணு குடிமுழுகி போயிடல. அவளை கொஞ்சம் மனச மாத்திக்க சொல்லுங்க. என் மகனுக்காக மடிப்பிச்ச கேக்குறேம்மா.
உங்க மகனுக்காக நான் அவகிட்ட பேசாத நாளே கிடையாது. ஆனா அவ பேசுற பேச்சு எனக்கே மன கஷ்டமா இருக்கு.
ஏமா, எந்த முகத்தை வச்சுட்டு இங்க வந்திருக்கீங்க? இத பாத்தீங்களா?
எங்க பிள்ளைக்கு இன்னும் கல்யாணமே நிச்சயம் பண்ணலையே. இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த பத்திரிகை உங்களுக்கு யார் அனுப்பிச்சாங்க?
என் தங்கச்சியை பத்தி யார்கிட்ட போய் கேட்கறது? உண்மை தெரிஞ்ச உடனே மன்னிப்பு கேட்க வேண்டியது. இப்ப என்னடானா உங்க மகனோட கல்யாண பத்திரிகை அனுப்பி வச்சுட்டு லதாவுக்கு கல்யாணம் தெரிஞ்ச உடனே அந்த பத்திரிகை நாங்க அடிக்கலன்னு போய் சொல்லி மழுப்புறது.
ஏம்மா, லதா மாதிரி உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அவ வாழ்க்கையில இதெல்லாம் நடந்திருந்தா உங்களால அதை தாங்கிக்க முடியுமா?
இவ்வளவெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் என் தங்கச்சி மனசு மாறி இப்பதான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கா. அதை கெடுத்துறாதீங்க. போங்கம்மா போங்க.
அம்மா, லதாவை பார்த்துட்டியா? சமாதானப்படுத்திட்டியா? உன் சிரிப்புல இருந்து நீ நல்ல செய்தியா தான் சொல்ல போறேன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. லதா என்னம்மா சொன்னா?
முதல்ல நீ சாப்பிடு, அப்புறமா நான் சொல்றேன்.
இல்ல, நீ முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் நான் சாப்பிடுறேன். லதா சரின்னு சொல்லிட்டாளா?
நீ சாப்பிட்டாதான் நான் சொல்லுவேன். வா சாப்பிடு.
என்னம்மா வம்பு பண்ற? நீ சொல்லுமா, நான் கேட்டுக்கிட்டே சாப்பிடுறேன்.
கேட்டுக்கிட்டே சாப்பிட்டா கஷ்டம், எதை முழுங்குறதுன்னு தெரியாம திண்டாடுவேன். சாப்பிடு சொல்றேன்.
அம்மா, நான் சாப்பிட்டேன், இப்ப சொல்லு.
ம், நாலஞ்சு நாளா நீ சாப்பிடவே இல்லை. நீ எவ்வளவு சாப்பிடுவேன்னு எனக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, நான் அப்புறம் சொல்றேன்.
என்னம்மா நீ? அம்மா சாப்பிட்டாச்சு, இப்ப சொல்லு.
போய் கை கழுவு.
அம்மா, லதா என்னம்மா சொன்னா?
அதான் கை கழுவிட சொன்னேனப்பா.
என்னம்மா சொல்ற? என்னம்மா இது? எனக்கே தெரியாம எனக்கு கல்யாணம் யாரும்மா பத்திரிக்கை அடிச்சிருக்காங்க? எனக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. யாரோ என் வாழ்க்கையை விளையாடுறாங்க. அது மனுஷனா தெய்வமானு தான் தெரியல.
ஓம் அக்னியே ஸ்வாஹா, அக்னி தொமேமாம் பிரம்மணே ஸ்வாஹா, பிரம்மம் தொமேமாம் உபங்கனே ஸ்வாஹா, உபந்தமேமாம். ஓம் குர்வந்தே ராஜா வருணோ ध्रुवं तेजो बृहस्पतिः ध्रुवन्त इन्द्रश्चाग्रणायात्रयां ध्रुवं सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके தேவி நாராயணி நமோஸ்துதே. கட்டிமேளம் கட்டிமேளம். மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபஹே சஞ்சீவன சரதாம் சதம் சதமானம் பவதி சதாய புருஷாயுஷ்யவேந்திரிகே பிரதிதிஷ்டதி.
உன்ன மாதிரி யாராலையும் இவ்வளவு சீக்கிரம் மனசை மாத்திக்க முடியாதுடி. ஆனந்த் காதல, அதனால நிச்சயதார்த்தத்தோட அவரை கழட்டி விட்டுட்ட. இப்ப மனோ ஒரு புருஷன் ஆயிட்டாரே, அவரை எப்ப கழட்டி விட போற?
என்னோட பல நாள் பழகிட்டு என்ன சந்தேகப்பட்டா தூக்கி எறியறதுல என்னடி தப்பு? என்ன மாதிரி மானமுள்ள எந்த பொண்ணும் இப்படிதான் செஞ்சிருப்பா.
உனக்கு ஒரு கதை தெரியுமா? ஏகபத்தினி விரதன்னு கும்பிட்ட ராமச்சந்திரமூர்த்தி, அதாவது ராம, யாரோ ஒருத்தர் சீதையோட கற்பு மேல சந்தேகப்பட்டாங்கிறதுக்காக அவளை காட்டு காமிச்சாராம். எதுக்காக? மத்தவங்களோட சந்தேகத்தை தெளிவுபடுத்துறதுக்காக. அப்ப பிரிஞ்ச அந்த ஜோடி கடைசி வரைக்கும் சேரவே இல்ல.
என்ன புரிஞ்சதுக்கு அப்புறமும் எதுக்காக என்ன பத்தி மத்தவங்க கிட்ட கேட்கணும்? அதை தாங்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா? எனக்கு தன்மானம் ஜாஸ்தி.
இதுக்கு பேர் தன்மானம் இல்லடி, அவமானம். நீ ஆனந்த காதலிக்கிறப்போ என்ன நடுவுல வச்சு எப்படியெல்லாம் விளையாடின, என்னெல்லாம் டெஸ்ட் வச்ச. அப்ப நானும் அவரும் உன்னை டீஸ் பண்ணமா, இல்ல உன்ன மாதிரி அவசரப்பட்டு தூக்கி எறிஞ்சிட்டோமா?
நான் போய் நாலு பேர்கிட்ட ஆனந்த் எப்படிப்பட்டவர்னு கேட்கலையே.
ஒலவாய மூடினாலும் ஊர்வாய மூட முடியாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? யாரோ கிளப்பி விட்ட பொருளைய நம்பி மனசுக்குள்ளேயே புழுங்காம ஆனந்த் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுல என்னடி தப்பு? ஒருவேளை அதே லெட்டர் உன் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்திருந்தா நீ என்னடி செஞ்சிருப்ப? என்ன நம்புங்க நம்புங்கன்னு கதறி இருப்ப. ஆனந்த் நம்பலன்னா தூக்கு போட்டுட்டு செத்திருப்ப இல்ல? இப்ப வந்து உன்கிட்ட நியாயம் பேசுறேன் பாரு, என் புத்திய செருப்பால அடிக்கணும். ஆனந்தோட உன்னை சேர்த்து பார்த்த கண்ணால வேற ஒருத்தரோட நீ சேர்ந்து இருக்கிறத பாக்குறப்போ என் மனசு கேட்கல. அதனாலதான் இவ்ளோ பேசிட்டேன். இத பாருடி, மணவரையில எல்லாரும் உன் தலையில அச்சதை போட்டாங்க, ஆனா நீ மண்ணையே வாரி போட்டுக்கிட்ட. I am sorry, நான் வரேன்.
மனோ, உன்கிட்ட கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குப்பா. நீ மட்டும் அரசியல் இருந்தேன்னு வச்சுக்க, பெரிய அரசியல்வாதியா இருப்ப. முதல்ல ஒரு மொட்டை கடுதாசி அனுப்பி ஆனந்த குழப்பின, அதையே வச்சு லதா நிச்சயதார்த்தத்தை உடைச்சிட்ட. அவனுக்கே தெரியாம அவன் கல்யாண பத்திரிகை பிரிண்ட் பண்ணி லதா மனசையும் நிமிஷத்துல மாத்திட்ட. You are super intelligent பா.
எல்லாத்துலயும் நீ எனக்கு பக்கபலமா இருந்ததுனால தான் என்னால் இதையெல்லாம் சாதிக்க முடிஞ்சது. இந்த சந்தோஷமான நேரத்துல உனக்கு ஒரு சந்தோஷமான பரிசு தரப்போறேன். இன்னையிலிருந்து உன்னை என் கம்பெனியில பார்ட்னரா சேர்த்துக்கிறேன்.
தங்கச்சி லைஃப் பார்ட்னர், அண்ணன் business partner. Thank you, thank you very much.
Welcome.